அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டில் கடிகாரத்தை தப்பி தவறி கூட இந்த திசையில் வைக்காதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி ஏன் வைக்க கூடாது, அப்படி வச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கடிகாரத்தை தப்பி தவறி கூட இந்த திசையில வச்சிடாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்ப எல்லாருக்குமே டைட்டில பார்த்த உடனே ஒண்ணு நினைச்சிருப்பீங்க, என்னப்பா நீங்க கடிகாரத்தை கூட இந்த திசையில தான் வைக்கணும்ன்ற ஒரு இதெல்லாம் இருக்குதா அப்படின்றது கூட உங்களுக்கு தோணி இருக்கும். ஆனா கண்டிப்பா நேரம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியங்க. எதற்கு நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், ஒரு திருமணம் நடத்துறோம் அப்படின்னா, ஒரு சுப நிகழ்ச்சிகள் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம முதல்ல பார்க்கிறது நல்ல நேரம் எப்போன்னு பாருங்க, நல்ல நேரத்துல ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்பவே முக்கியமானது. நேரம் போயிருச்சு அப்படின்னா திரும்ப அந்த நேரத்தை வந்து நம்ம கொண்டு வரவே முடியாது. நேரம் போனா போனா போனதுதான். அப்ப அந்த நேரம் அந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த நேரம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நேரத்தை காட்டக்கூடிய அந்த கடிகாரம் அப்படிங்கிறது எந்த திசையில இருக்கணும் அப்படிங்கிறதும் ரொம்பவே முக்கியமானது. என்ன நல்ல காரியம் என்ன கெட்ட காரியம் பண்ணாலும் சரி, இல்ல என்ன ஒரு விஷயத்த நம்ம ஆரம்பிக்கும் போதும் சரி, நேரம் பார்த்து தான் நம்ம ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா? அப்படி நாம தினமும் பார்க்கக்கூடிய அந்த கடிகாரத்தை எந்த திசையில் மாற்றினால் ரொம்பவே நல்லது அப்படிங்கிறத முதல்ல பாத்திரலாம். நீங்க கடிகாரத்தை கிழக்கு திசை இல்லைன்னா வடக்கு திசை, இந்த இரண்டு திசைகளிலும் மாற்றுவது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு வந்து நல்லது குடும்பத்துக்கு. இந்த கிழக்கு திசையும் வடக்கு திசையும் நம்மளுக்கு ஏன் அவ்வளவு முக்கியமானது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நம்ம காலையில எழுந்திருச்ச உடனே ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறதே கடிகாரம் தான். டைம் என்ன, எத்தனை மணிக்கு எந்திரிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த விஷயத்தையே நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து அந்த கிழக்கு திசையும் வடக்கு திசையும் நம்மளுக்கு நல்ல திசை அப்படிங்கிறதுனால அந்த திசைகள்ல நம்ம அந்த கடிகாரத்தை மாற்றி வைப்பதனால் நம்ம குடும்பத்துல அமைதியும் நம்ம குடும்பத்துல வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமும் முன்னேற்றமும் சந்தோஷமும் நிறைந்து இருக்கும். மேற்கு திசை, இந்த இரண்டு திசைகளையுமே எங்களால வைப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க மேற்கு திசையில கூட நீங்க வச்சுக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் தெற்கு திசையில் நீங்க கடிகாரத்தை வைக்கவே கூடாதுங்க. தெற்கு திசை அப்படிங்கிறது யமனுக்குரிய திசை. இப்ப கிழக்கு திசையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய நீங்க கோவில்கள்லாம் பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து விக்கிரகம் கிழக்கு நோக்கி தான் அமர்ந்திருப்பாங்க.
இந்த கிழக்கு திசை அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல திசை. இந்த கிழக்குல வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதை விட்டா நம்மளுக்கு வடக்கு திசையும் நம்மளுக்கு ரொம்பவே நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஆனா நம்ம இந்த இரண்டு பக்கமும் வாய்ப்பு இல்லாதவங்க மேற்கு திசையில வச்சுக்கலாம். மேற்கு திசையில வைப்பதனால எந்த ஒரு பாதிப்பும் வரப்போறது இல்ல. ஆனால் தெற்கு திசையில் நீங்க வைக்கும் போது அது யமனுக்குரிய திசை அப்படிங்கறதுனால அந்த கடிகாரத்தை வந்து நீங்க அங்க வைக்கவே கூடாது. நாம இரவு தூங்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடிகாரம் அப்படிங்கிறது எல்லாமே நிசப்தமா இருக்கும். ஒரு சவுண்டு கூட இருக்காது. நம்ம அவ்வளோ அமைதியா இருக்கும். அந்த நேரத்துல இந்த கடிகார சத்தம் மட்டும் டக்கு டக்கு டக் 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 டக்குன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த ஒளி வந்து யமதர்மனை வந்து டிஸ்டர்ப் பண்ணுமா. அப்ப அவர் வந்து என்ன பண்ணுவாரா, நம்மளுடைய ஆயுள் குறையும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அப்ப எக்காரணத்தை கொண்டும் நீங்க அந்த தெற்கு திசையில் இந்த கடிகாரத்தை நீங்க வச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆரோக்கியம் குறையும், வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும், நம்மளுடைய ஆயுள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கடிகாரம் எந்த திசையில இருக்குது அப்படிங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. தெற்கு திசையில் இருந்தா கண்டிப்பா உடனே எடுத்து அதை மாத்தி வச்சிருங்க. தெற்கு திசையில எக்காரணத்தை கொண்டும் நம்ம வைக்கவே கூடாதுங்க. நம்மளுடைய ஆயுளும் குறையும், வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும், வீண் விரய செலவுகள் ஏற்படும், இப்படி பலவிதமான பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வந்து ஏற்படுத்தும். அதனால கண்டிப்பா நீங்க இந்த திசையில கடிகாரத்தை வைக்கவே வைக்காதீங்க. கடிகாரத்திற்கெல்லாம் பலன் உண்டா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. கண்டிப்பா பலன் உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதனால கண்டிப்பா இதை வந்து ஒரு முறை நீங்க சரி செஞ்சு பாருங்க. உங்க வீட்டுல அந்த திசையில நீங்க கடிகாரத்தை வைத்திருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை மாற்றி வச்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இன்னொன்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வாட்ச் கிளாக் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஏர்லியா நம்ம எந்திரிக்கணும், ஏர்லியா நம்மளுடைய முன்னாடியே வேலைகளை எல்லாம் முடிக்கணும் அப்படிங்கிறதற்காக ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் முன்னாடி டைமை வந்து வைப்பாங்க. இப்ப 7 மணினா 7:10ன்னு வைக்கிறது, 7:15 7:15 அப்படின்னு வைக்கிறது. இது மாதிரி டைம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் சேர்த்தி வைப்பாங்க. கண்டிப்பா அப்படி வைக்க கூடாது. நேரம்ங்கிறது துல்லியமா நம்மளுக்கு என்ன நேரமோ அதை கரெக்டான அந்த நேரத்தை தான் நம்ம கடிகாரத்துல வைக்கணும். நீங்க ஃபாஸ்டா வச்சாதான் நம்மளால முன்னாடியே எந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளை செய்ய முடியும். நம்ம வேலைகளுக்கு போறதுக்கு இதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்னு நீங்க அப்படி வைப்பது வந்து ரொம்பவே தவறானது. நேரம் காலம் அதெல்லாம் கரெக்டா இருக்கணும். எதுவுமே முன்னாடியும் இருக்கக்கூடாது, லேட்டாவும் இருக்கக்கூடாது. நிறைய பேர் 10 நிமிஷம் முன்னாடி வைப்பாங்க, ஒரு சிலர் 10 நிமிஷம் லேட்டா வைப்பாங்க. இந்த மாதிரி வைக்கக்கூடாது. நேரம் அப்படிங்கிறது கரெக்டான ஒரு நேரத்தை வந்து நீங்க வச்சுக்கணும். கண்டிப்பா அதையும் நீங்க சரி பண்ண பாருங்க. இன்னொன்னு என்ன விஷயம் அப்படின்னா, நம்மளுடைய இப்போ வாலில் மாட்டுற கிளாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே சரி செஞ்சிருவோம் முடிஞ்ச வரைக்கும். இப்போ நம்ம கையில கட்டக்கூடிய வாட்ச், இப்போ நிறைய பேர் வாட்சே கட்டுறது இல்லை, ஏன்னா ஃபோன்லேயே நம்ம டைம் பார்த்துக்கிறோம் அப்படின்றதுனால வாட்ச் கட்டியிருந்தா கூட கையில வாட்ச் டைம் பார்க்கறதெல்லாம் கிடையாது. வாட்ச்ல டைம் பார்க்கறது இல்லை, ஃபோனை தான் டக்குன்னு எடுத்த உடனே நம்ம டைம் பார்க்குறோம். இப்போ அந்த ஒரு காலகட்டத்துக்கு வந்துட்டோம். ஆனாலும் நிறைய பேர் ஆசையா வாட்ச் வாங்குவாங்க, அதை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுவாங்க, அதை அப்படியே கழட்டி போட்டுருவாங்க, அது அப்படியே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அது நின்று போயிடும், அது அப்படியே ஸ்டோர் ரூம்ல இருக்கிற மாதிரி ஒரு இருக்கும். ஆனா அந்த மாதிரி நீங்க வாட்சுகளை வந்து ஓடாத வாட்சுகள் நீங்க வீட்டுல வச்சிருக்கவே வச்சிருக்க கூடாது. அது ரொம்ப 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 தரித்திர நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தால் நீங்க அதை பயன்படுத்துங்க, முடியலையா இல்லாதவங்க கிட்ட நீங்க கொடுத்துருங்க, அதை அவங்க பயன்படுத்திப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ப சோப்பீஸ் எல்லாம் நிறைய டிசைன் டிசைனா அலாரம் கிளாக்கு அப்படின்னு நம்ம வாங்கி வச்சிருப்போம். அது அலங்காரத்துக்கு கொஞ்ச நாள் அந்த பேட்டரி இருக்கிற வரைக்கும் ஓடும். அந்த பேட்டரி தீந்து போச்சுன்னா உடனே அதை மாற்ற மாட்டாங்க. அது சோபீஸ் மாதிரி அப்படி இருக்கட்டும், ஏற்கனவே ஒரு வாட்ச் தான் இருக்குது இல்லை, எக்ஸ்ட்ரா தானே அந்த வாட்ச் இருக்குது, அதுக்கு ஏன் இப்போ அப்புறமா வாங்கிக்கலாம், அப்புறம் சரி பண்ணிக்கலாம், அப்புறம் வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு அதை அப்படியே விட்டுருவாங்க. அந்த மாதிரியும் நீங்க வச்சிருக்க கூடாது. ஓடாத கடிகாரம் கண்டிப்பா நீங்க வீட்டுல வச்சிருந்தீங்க அப்படின்னா பெரும் பணப்பிரச்சனைகளை அது ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. ஓடாத வாட்சுகள் வீட்டுல இருந்ததுன்னா கடன் பிரச்சனை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க வந்து உங்களுக்கு தேவையான வாட்சுகளை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா இருக்குது, டிசைன் பிடிச்சிருக்கு, கலர் பிடிச்சிருக்குது, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா நான் போடுவேன் அப்படின்னு நிறைய வாங்கி குமிச்சு அதை பராமரிக்க முடியாம அது அப்படியே குப்பையில கிடக்கிற மாதிரி கிடக்கிறதுக்கு அது வாங்காம இருக்கிறதே பெஸ்ட் என்னை கேட்டா. உங்க தேவைக்கு ஒரு வாட்சோ ரெண்டு வாட்சோ வாங்கி வச்சுக்கோங்க, அதை கரெக்டா மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு சார்ஜ் இல்லையா, இப்போல்லாம் நிறைய நம்மளுக்கு வந்து ஸ்மார்ட் வாட்சுகள் வந்துருச்சு. நம்ம சார்ஜ் போடணுமா சார்ஜ் போட்டுக்கலாம். பேட்டரி தீந்து போச்சா பேட்டரி உடனே வாங்கி மாத்திருங்க. இந்த மாதிரி உங்க வீட்டில் ஓடாத வாட்சுகளை கண்டிப்பா வச்சுக்காதீங்க. பிஞ்சு போச்சு, செயின் அந்து போச்சு, அப்புறமா நம்ம சரி பண்ணி போட்டுக்கலாம், இது நல்லா தான் இருக்குது, வாறு தான் போயிருச்சு, இந்த பின்னு தான் போச்சு, அப்புறமா நம்ம சரி பண்ணி போட்டுக்குவோம் அப்படின்னு நினைச்சு கூட நீங்க எக்காரணத்தை கொண்டும் வீட்டில் நீங்க அந்த மாதிரி வாட்சுகளை வச்சிருந்தீங்கன்னா உடனே சரி பண்ணி பண்ணுங்க. இல்லைன்னா அதை வந்து நீங்க அப்புறப்படுத்திருங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சரியாகிவிடும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.